Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Swaraj 744 FE. இதோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2012 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஓனர், நம்ம வாங்கினா மூணாவது ஓனர். இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா பார்ட்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குது, ஆயில் பிரேக் அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. கிர்லாஸ்கர் இன்ஜின் இதோட வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி இந்த டிராக்டர் மட்டும் இல்லை, அதோட எக்யூப்மெண்ட்ஸும் வந்து சேல் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். புதிய 9 கொத்து கலப்பை வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதிய 5 கொத்து கலப்பை அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தாரணி 36 பிளேடு மல்டி கிளியர் ரொட்டாவேட்டர் அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. டிராக்டர் ப்ளஸ் அதோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து எல்லாமே ஒரே இடத்துல வந்து உங்களுக்கு சேல் கிடைக்குது. இந்த வண்டி டிராக்டர் அதோட எக்யூப்மெண்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபாய். இந்த ரேட் வந்து ஃபைனல் கிடையாது, நீங்கள் நேரில் போய் பார்த்து அனுசரித்து பேசிக்கலாம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் ஆவரங்காடு தோட்டம் அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். 90 25 35 33 10. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.